ப்ரெட்டை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த ப்ரெட்டில் சிம்பிளாக ஒரு சட்டுன்னு ஒரு ரெசிபி பண்ணிக்கலாம். பட்டர் போட்டிருக்கோம். ஒரு எக்கு உடச்சி ஊற்றிக்கலாம். உப்புத்தூள் மிளகுத்தூள் கலந்தது தூவி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாம். முட்டை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை ரோஸ்ட்டு பண்ணுறதுக்கு பட்டர் போட்டுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாம். சும்மா லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இதை பட்டரில் சீஸ் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டை எடுத்துக்கலாம். சாஸ் ஊற்றிக்கலாம். முட்டையை வச்சுக்கலாம். வெங்காயத்தை வச்சுக்கலாம். இதில் குடமிளகா, இதில் சீஸ் வச்சுக்கலாம். தக்காளி வச்சுக்கலாம். எக்கை வச்சுக்கலாம். இதுலேயும் ஒரு ப்ரெட்டை வச்சுக்கலாம். அது மேலேயும் ஒரு சீஸ் வச்சு ஒரு வெங்காயம் வச்சு குடமிளகா வச்சுக்கலாம். தக்காளி ஸ்லைஸாக வெட்டினது. இப்போ இது மேலேயும் வச்சு இப்படி வச்சுக்கலாம். இது ப்ரெட்டில் செஞ்ச பர்கர். சூப்பரான பர்கர் ரெடி. இதை பாருங்கள், சூப்பரான பர்கர் ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான பர்கர் ரெடி.